தைரியம் இருந்தா என் முன்னாடி பேசுங்க, தைரியம் இல்லைன்னா என் பின்னாடி பேசாதீங்க.
பயந்துட்டோம்.
வா, சூப்பர்.
அப்படியே இந்த அம்மா சூரி அப்படியே குத்தி கிழிச்சிருவாங்க.
அதை இப்படி கிழிச்சேன்.
நல்லா மேல காக்கா ஆயிப்போம். கேவலமா என்னடி பண்ணாங்க?
என்ன டி, எதுக்கு
டி தான் பேசுவேன். கேவலம் என்ன பண்ணாங்க?
எப்படிங்க வாடி போடின்னு சொல்லலாம்? அவரு ஒருத்தங்க எமோஷனலா பிரேக் டவுன் உட்கார்ந்திருக்கும் போது இந்த மாதிரி நக்கலா சிரிக்க மட்டும் தான் தெரியும், வேற ஒண்ணும் தெரியாது. ஒருத்தங்களை ட்ரிகர் பண்றேன், ஒருத்தங்களை இப்ப சிரிச்சு வெறுப்பேத்துற நீ.
சரி, நான் பேசட்டுமா? நான் பேசட்டுமா? போ போடி.
I cannot control my emotion here. Mentally இழுக்கிறானுங்க, emotionally இழுக்கிறானுங்க. என்னென்னலாம் இன்னும் இழுக்க வேண்டியது இருக்கு இந்த. ஏய், இன்னும் நீ என்னென்னலாம் தான் இழுக்க போற? எல்லாத்தையும் இழுத்து நடு வீட்டுல வச்சு பேசிக்கிறேன். இவனுக்கு என்ன இந்த வீட்டுல நான் கமருட்ட பேசுறேன், எவன்கிட்ட வேணாலும் பேசுறேன். இவனுக்கு யாரு என்னை பத்தி பேசுறதுக்கு? எவ்வளவுதான் சூரியனை பார்த்து நாய் குலைக்கும், எனக்கு புரியல.
லவ் பண்ண எனக்கும் தான் ஆசை இருக்கு.
வாசுருதி போவோம்.
நான் லைஃப்ல திருப்பி உங்களை மாதிரி ஒருத்தவங்க கிடைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது.
அவ சொல்றதெல்லாம் கேட்காத.
அவளுக்குன்னு சுயமா
உங்களை மாதிரி என்ன நல்லா யாராவது பாத்துப்பாங்கன்னு தெரியல.
எனக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு தான் இருக்கணும். அது கஷ்டம்.
நீங்க இல்லாத லைஃப் என்னால யோசிக்க முடியல.
வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க sir.
I am in love with you. Please Aadhi.
Do you?
போறேன், வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம்.
அமிர்தினும் பார்வம் பேசினா மட்டும் கேக்குறாங்க.
அதுக்காக நாங்க தான் எல்லாம் பண்ண கூடாது.
ஏன்னா அத்தனை வாட்டி பண்ணி நீ யார் என்ன கேக்குறதுக்கு?
நாங்க என்ன பிரச்சனை? நீ யார் கேக்குறதுக்கு? எனக்கு பேச தகுதி கிடையாதுடா.
இருக்கட்டும், சொல்லு
சொல்லு சொல்லு. என்னடா என்ன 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 என்னடா? என்ன சியா போறியா? ஆமா. என்ன சியா போறியா? ஆமா. சரி.
அது திவ்யா.
பாரு, எனக்கு பாரு.
அம்மா, நாங்க இப்ப கேஸ்ல இருக்கோம்மா.
நீ என் பேரை யூஸ் பண்ணிருக்க. It's not nice. Kamarudin சொல்ல முடியாது.
பிரச்சனையில இருக்கோம்மா. இப்பதான் நீ உன் point சொல்லணுமா?
இங்க சாட்சிக்கு நீ கூப்பிட்டப்பவே நான் அதுல இல்லன்னு சொல்லிட்டேன். நீ எப்படி உள்ள போய் என் பேரை சொல்லுவ?
We don't have time. இப்ப உட்கார்ந்து நீங்க பேசணும்ன்ற அவசியம் கிடையாது. எப்ப பார்த்தாலும் உங்க பெர்ஸ்பெக்டிவ்.
என்ன எப்படிங்க நீங்க சாட்சியை கூப்பிடுவீங்க? நான் அதுக்கு பொய் சாட்சியை வர முடியாது, என்ன கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டேன்.
அரு கமருதன், பல முறை சொல்லியும் நீங்க கேக்குற மாதிரி தெரியல. நேற்று இரவும் மயக்க மூடி பேசியிருக்கீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியும் மயக்க மூடி பேசியிருக்கீங்க. நீங்க செஞ்ச தவறுக்கு இந்த மொத்த வீடும் தண்டனை அனுபவிக்கணும். அமித், இந்த வீட்டுல இருக்கிற டீ, காஃபி, பால், முட்டை இப்பவே ஸ்டோர் ரூம்ல வச்சிடுங்க.
Bigg Boss, very sorry Bigg Boss.
Guys, give a round of applause for Paru and Kamarudin.
நான் சொல்கிறேம்மா.
மச்சான்.
இருடாடி.
மச்சான்.
ஏ இருடாடி, இங்கே பாருங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. எப்படினாலும் வீட்டில் போய் குழந்தைங்கள அவர் பார்த்து பாரும்மா.
சார், சிரிச்ச முகத்தோட சொல்லுங்க சார்.
நீங்கள் ஒரு டாட்டா பாய் ஒரு இப்போ இதெல்லாம் எனக்கு வேலையாம்மா? சிரிச்சிட்டாங்க.
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா சார். திருப்பி கூப்பிடுறாங்க சார், அழுது அழுது கூப்பிடுறாங்க
சார். நீங்கள் உங்களை பார்த்துக்கு தான் சார் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருவோம். உள்ளே இருந்து சமைக்கிறது முத கொண்டு வீட்டு கிளீனிங் வரைக்கும் எல்லா ட்ரைனிங் கொடுத்து அனுப்புகிறோம். வீட்டுக்கு பார்த்து பார்ப்பல சார். ஒரு முடி இதுக்கு ஒரு எண்டு இல்லையா சார்? ஸோ முடிக்க வேணாமா சார்? முடிங்க சார், சொல்லி முடிச்சிருங்க சார்.
சார் வாங்கிக்கிறேன் சார்.
ஓகே சார், நீங்கள் வாங்கி. ஏன் அவர் பொண்டாட்டி முத்தத்தை வாங்குறதுக்கு என்கிட்ட எதுக்கு பெர்மிஷன் கேட்கணும்?
வேணாம் மச்சான், ப்ளீஸ் ப்ளீஸ் வேணாம்.
மேடையில் ஆடுற கேம் நல்லா இருக்குது, வீட்டுக்குள்ள ஆடிக்கலாம்ல.
இப்பதானே மச்சான் சொன்ன, நல்லா ஆடி நல்ல பேரோட போ.
அவன் நான் பாராட்டுறேன்ல.
அப்ப நான் இல்ல, நான் எதுவும் சொல்ல, ஓகே, நான் போறேன்.
அப்புறம் அப்புறம் நான் பாராட்டும் போய் பேசாம போயிருந்தேன். ஜாலி ஜாலி.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
சரி, சாண்ட்ராக் போல நான் தரேன் முத்தத்தை. உங்க வீட்டுக்காரர் போற பாய்மா பாய்மா.